அஜித்குமாருடைய அந்த ஆர்ப்பாட்டத்திலேயே வந்து இந்த பிளக்கார்டு ஒண்ணு பிடிச்சிருந்தாரு, பதாகையை. எஸ்ஐடி இருக்கு, CBI எதற்கு?
CBI எதற்கு?
இப்ப ரெண்டு மாசத்துல உங்க நிலைப்பாடு மாறிடுச்சா? சிபிஐனாலே வழக்கை வந்து தாமதப்படுத்துவதாக இருந்தது, CBI வந்து ஆர் எஸ் பாஜக கைப்பாவையாக இருந்தது. இன்னைக்கு அந்த CBI வந்து நல்லதாயிடுச்சா? எஸ்ஐடி கட்டுப்பாடு, தனிநபர் ஒரு நபர் கமிஷனுடைய கட்டுப்பாடு, கரூர் காவல்துறை, இது மூணுமே யார் கட்டுப்படுத்துவாங்கன்னா மாநில அரசு தான் கட்டுப்படுத்தும். அப்ப இவங்க மூணு பேர்ல யார் ஒருத்தர் விசாரிச்சாலும் இந்த வழக்கினுடைய பிடி மாநில அரசு கிட்ட இருக்கும். ஓப்பனா சொல்லணும்னா திமுக கிட்ட இருக்கும்.
திமுக.
திமுக கிட்ட இந்த வழக்கு இருக்கிற வரைக்கும் BJP க்கு இதுல ரோல் இல்லை. இந்த வழக்கை நம்ம கையில எடுத்தா தான் நாம என்ன செய்ய முடியும்னா vijay வந்து நம்ம பக்கம் இழுக்க முடியும். இப்ப vijay வந்து தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா அது யாருக்கு லாபம் அப்படின்னா திமுக லாபம். அதிமுக பாஜக கூட்டணிக்கு அது வந்து பின்னடைவு. இது திமுக எதிர்ப்பு போட்டு ஒட்டுமொத்தமாக அந்த பக்கம் கன்சாலிடேட் ஆயிரும்ன்ற ஒரு ஒரு தேர்தல் லாபம் கணக்கு அவங்க பக்கம் இருக்குது. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய மூத்த காவல் அதிகாரிகள் வந்து மீடியாஸ்ல வந்து பேட்டி கொடுத்துட்டாங்க, அவங்க வந்து சரியாக அவங்க கீழ்மட்ட அதிகாரிகளை வந்து வேலை செய்ய விட மாட்டாங்க, இன்வெஸ்டிகேஷன் வந்து ப்ராப்பரா நடக்காது அப்படின்னு அந்த மீடியாஸ்ல பேசினதை அடிப்படையாக வைத்து மட்டும்தான் அவர்கள் வந்து இந்த வந்து CBIக்கு மாத்திருக்கிறாங்க. இதையும் வந்து ஒரு டெம்பரரி ஆர்டர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டெம்பரரி ஆர்டருடைய நாற்பதாவது ஆர்டர் நீங்க படிச்சீங்கன்னா, it is clarified that the interim order is passed on the prima facie opinion subject to further orders after filing of the counter affidavits. இது வந்து குற்ற முகாந்திரத்தின் அடிப்படையில இதை வந்து நாங்க ஒரு தற்காலிக உத்தரவாகத்தான் இந்த CBIக்கு மாத்தி இருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் இருந்து குறிப்பிட்ட ஒரு தரப்பை அவங்க மூலியமாக போயிருக்கிறாங்க. அதுல கூட ஒரு பிரச்சனை எழுந்துச்சு. அதாவது என் கணவர் வந்து நான் கைவிட்டு போயிட்டாரு, நாலாண்டுகள் நான் பிரிஞ்சிருக்கிறேன், கைவிட்டதுக்கான சான்றிதழ் அபேண்டன் சர்டிபிகேட் கூட நான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட வாங்கி வச்சிருக்கிறேன், என் குழந்தையினுடைய தந்தை அப்படின்ற பேர்ல இவரை கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாங்க, எங்களுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. அப்ப எப்படியோ சரி பண்ணி ஒரு மனுவை வந்து போட்டு இந்த வழக்கை வந்து நகர்த்தி இருக்கிறாங்க.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியில் இருந்து மாணவர் பாசற மாநில ஒருங்கிணைப்பாளர் அபுபக்கர் அவர்கள். வணக்கம் சார். நேற்று உச்சநீதிமன்றத்திலிருந்து கரூர் விவகாரம் குறித்த தீர்ப்பு வந்து வெளியாயிருக்கு. அந்த விசாரணையை CBIக்கு மாத்த மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ஐடில இருந்து CBIக்கு மாற்றணும் அப்படின்ட்டு. இதற்கு முன்னாடி vijay அவர்களே வந்து சொல்லியிருந்தாங்க, எஸ்ஐடி இருக்கிறப்போ CBI எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க தான் CBIக்கு மாத்தணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. இதை இதை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்தது கரூரினுடைய டவுன் காவல்துறை, அதனுடைய ஆய்வாளர் தான் இதை பதிவு செஞ்சிருந்தார். இப்போ இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்து இன்வெஸ்டிகேஷன் வந்து ஆரம்ப நிலையில இருக்கிறப்ப ஒரு தனிநபர் தினேஷ்ன்றவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாரு. போட்டு அந்த வழக்குல தான் இதை வந்து எஸ்ஐடிக்கு மாத்துறாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு இந்த கேஸை வந்து மாத்துறாங்க. இப்ப இதை எதிர்த்து தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு முறையீடு செஞ்சிருக்கிறாங்க, இந்த எஸ்ஐடியை வந்து மாத்தணும். அதாவது அவங்க தவெக சார்பில் கேட்ட கோரிக்கை அப்படின்றது இந்த எஸ்ஐடியை மாற்றி இதுல வந்து வெறுமனே அஸ்ராகார் தலைமையில தமிழ்நாட்டினுடைய கேடர்ஸ் மட்டும் தான் இதுல இருக்கிறாங்க, அவங்க இருந்தா அதுல ஃபேரா இன்வெஸ்டிகேஷன் நடக்காது, அதனால தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலத்தை காவல் அதிகாரிகளையும் உள்ளடக்கிய ஒரு டீம் வந்து உருவாக்கணும்.
ம்
இதை மேற்பார்வை செய்வதற்கு ஒரு உச்சநீதிமன்ற ஒரு குழுவையும் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழுவையும் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து முன் வச்சு வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்ப இதை விசாரித்த உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி மகேஸ்வரி வந்து ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்புல தான் வந்து இதை CBIக்கு மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அவங்க சொன்ன காரணம் தவெக காட்ட கேட்டதுக்கு காரணமானா அது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு கேடர் விசாரிக்கிறதுனால இது வந்து இதுல வந்து உண்மை வெளிவராது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மாநிலத்தை உள்ளடக்கிய இதை போடுறோம்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கைக்குள்ள போகல. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய மூத்த காவல் அதிகாரிகள் வந்து மீடியாஸ்ல வந்து பேட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல வந்து அவங்க வந்து சரியாக அவங்க கீழ்மட்ட அதிகாரிகளை வந்து வேலை செய்ய விட மாட்டாங்க, இன்வெஸ்டிகேஷன் வந்து ப்ராப்பரா நடக்காது அப்படின்னு அந்த மீடியாஸ்ல பேசினதை அடிப்படையாக வைத்து மட்டும்தான் அவர்கள் வந்து இந்த வந்து CBIக்கு மாத்திருக்கிறாங்க. அப்போ ரைட் டு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடப்பது வந்து குடிமக்களுடைய அடிப்படை உரிமை, அதனால இதை CBIக்கு நாங்க மாத்துறோம் அப்படின்னு இதையும் வந்து ஒரு டெம்பரரி ஆர்டர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டெம்பரரி ஆர்டருடைய நாற்பதாவது ஆர்டர் நீங்க படிச்சீங்கன்னா, it is clarified that the interim order is passed on the prima facie opinion subject to further orders after filing of the counter affidavits. அதாவது இது வந்து குற்ற முகாந்திரத்தின் அடிப்படையில இதை வந்து நாங்க ஒரு தற்காலிக உத்தரவாகத்தான் இந்த CBIக்கு மாத்தி இருக்கிறோம். எதிர் தரப்புல தவெக, அதாவது அரசாங்க தரப்பு, தமிழ்நாடு அரசு தரப்புல கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணதுக்கு பிறகாக இந்த தீர்ப்பை பரிசீலிக்கப்படலாம், இதை மாற்றி கூட அமைக்கப்படலாம்ன்ற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. எனிஹவ் இந்த வழக்கை வந்து CBIக்கு மாத்திட்டாங்க. இப்ப தவெக தரப்புல CBI வந்து உச்ச நீதிமன்றத்துல கேட்டாங்கன்னா தவெக சார்பில் கேட்க இல்லை.
கேட்கல,
உயர் நீதிமன்றத்துல தான் அவங்க வந்து CBI விசாரணை வந்து கேட்டிருந்தாங்க. ஆதவ அர்ஜுனா அதனுடைய மனுதாரராக இருந்தார். அப்போ உயர் நீதிமன்றம் ரெண்டு கோரிக்கையின் அடிப்படையில அதை வந்து தள்ளுபடி பண்ணிருக்கு. என்ன அப்படின்னா, முதலாவது காரணம், இதுல வந்து பாதிக்கப்பட்ட தரப்பு நீங்க கிடையாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து உயர் நீதிமன்றத்துல யாரும் CBI வந்து கேட்கல.
விசாரிக்க
அப்போ அவங்க கேட்டாங்கன்னா நாங்க பரிசீலனை செய்வோம், நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை, அதனால உங்க இதை வந்து நாங்க ஏத்துக்க முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கரூர் வழக்கினுடைய இந்த விசாரணை அப்படின்றது வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல தான் இருக்குது. இது வந்து மதுரை கிளை வந்து கொடுத்த உத்தரவு. அப்போ இதை அடிப்படையாக வைத்து நீங்க எப்படி ஃபேர் இன்வெஸ்டிகேஷன்னா, இப்போ விசாரணை நடந்தாதானே அதுல என்ன முகாந்திரம் இருக்குது, என்ன எந்த பக்கம் விசாரிச்சிருக்காங்க, அதுல முன்னேற்றம் இருக்குதா இல்லையா, அதுல நியாயமான விசாரணை நடந்திருக்கா இல்லையான்ற ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆரம்ப கட்டத்திலேயே விசாரணை வந்து சரியா நடக்காதுன்ற முன்முடிவுக்கு நம்ம போக முடியாது அப்படின்றதுனால ரெண்டு காரணத்தை அடிப்படையாக வச்சு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ ஒண்ணு, தவெகவுக்கு லோக்கஸ் ஸ்டாண்டி இந்த வழக்குல இல்ல, வழக்குன்னா வழக்கு பதிவு இருக்கான முகாந்திரம் இல்லை.
முகாந்திரம் இல்லை.
அப்ப என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல தவெக இதை கேட்க முடியாது, இல்ல இதை வந்து இந்த சேலஞ்ச் பண்ணி போயிருக்கலாம்.
ம்
அப்படி போகல, அவங்க தனியே எஸ்ஐடி கேட்டு தான் போனாங்க. இதுக்கு பதிலாக தவெக என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்கள் இருந்து குறிப்பிட்ட ஒரு தரப்பை அவங்க வந்து அணுகி அவங்க மூலியமாக போயிருக்கிறாங்க. அதுல கூட ஒரு பிரச்சனை எழுந்துச்சு. அதாவது என் கணவர் வந்து நான் கைவிட்டுட்டு போயிட்டாரு, நாலாண்டுகளை நான் பிரிஞ்சிருக்கிறேன், கைவிட்டதுக்கான சான்றிதழ் அபேண்டன் சர்டிபிகேட் கூட நான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட வாங்கி வச்சிருக்கிறேன். இப்ப இதுல வந்து ஒரு காம்பன்சேஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக என் குழந்தையினுடைய தந்தை அப்படின்ற பேர்ல இவரை கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாங்க, எங்களுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம். அப்ப எப்படியோ சரி பண்ணி ஒரு மனுவை வந்து போட்டு இந்த வழக்கை வந்து நகர்த்தி இருக்கிறாங்க. இதுல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது பாஜகவினுடைய ஒரு நபர் ஜி எஸ் மணி, ஏற்கனவே வந்து உமா ஆனந்தன் சொல்லப்படக்கூடிய அந்த மயிலாப்பூருடைய கவுன்சிலர், அவங்க தரப்புல உச்சநீதிமன்றத்தை CBI விசாரணை கேட்டு மனு போட்டதாக செய்திகள் வந்துச்சு.
ம்
இப்ப அவங்க போடாம பாஜகவினுடைய வழக்கறிஞருடைய மாநில துணைத் தலைவர் ஜி எஸ் மணின்றவர் இந்த வழக்கை வந்து போட்டிருக்கிறாரு. அந்த வழக்குல வந்து அவர் கேட்ட முக்கியமான கோரிக்கை அப்படின்றது வந்து CBI யினுடைய இந்த விசாரணை, CBI க்கு வந்து இதை மாத்தணும் அப்படின்றதுதான். இப்ப இந்த வழக்கை CBIக்கு மாத்துறதுல தவெகவுக்கு இருக்கக்கூடிய அக்கறை, அதே மாதிரி ஆஹ் இதுல பாதிக்கப்பட்ட நபர்களுடைய அவருடைய இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக கேட்கறாங்க அப்படின்னு. ஆனா பாஜகவுக்கு இதுல என்ன ரோலு?
கண்டிப்பா சார், கூட்டணிக்குள்ள வர்றதற்காக.
எஸ், அதுதான். அப்ப என்ன அப்படின்னா BJP இதுல ஒரு அரசியல் லாப நட்ட கணக்கை வந்து போடுது. இப்ப இந்த வழக்கினுடைய விசாரணை எஸ்ஐடி கிட்ட, உயர்நீதிமன்றம் அமைச்சர் எஸ்ஐடி கிட்ட இருந்தாலோ, இல்ல மாநில அரசாங்கம் அமைச்சர் வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் ஒரு நபர் ஆணையத்துக்கிட்ட இதை விசாரிச்சாலோ, இல்ல வந்து கரூருடைய அந்த காவல்துறை யார் இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்களோ அந்த கரூருடைய டவுன் காவல் ஆய்வாளர் இதை வந்து இது பண்ணாலோ, இந்த மூணு கட்டுப்பாடுமே எஸ்ஐடி கட்டுப்பாடு, தனிநபர் ஒரு நபர் கமிஷனுடைய கட்டுப்பாடு, கரூர் காவல்துறை, இது மூணுமே யார் கட்டுப்படுத்துவாங்கன்னா மாநில அரசு தான் கட்டுப்படுத்தும்.
ம்
அப்ப இவங்க மூணு பேர்ல யார் ஒருத்தர் விசாரிச்சாலும் இந்த வழக்கினுடைய பிடி மாநில அரசு கிட்ட இருக்கும். ஓப்பனா சொல்லணும்னா திமுக கிட்ட இருக்கும்.
திமுக.
இப்ப என்ன அப்படின்னா திமுக கிட்ட இந்த வழக்கு இருக்கிற வரைக்கும் BJP க்கு இதுல ரோல் இல்லை. ஏன்னா law and order which comes under state subject. அப்ப மாநில அதிகாரத்துக்குள்ள சட்டம் ஒழுங்கு வர்றதுனால காவல்துறை கட்டுப்படுத்த அதிகாரம் மாநில அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது.
ம்
அப்ப மத்திய அரசுக்கு BJP க்கோ உள்துறை அமைச்சருக்கு யாருக்கும் எந்த ரோலும் கிடையாது. இப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த வழக்கை நம்ம கையில எடுத்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும்னா விஜய் வந்து நம்ம பக்கம் இழுக்க முடியும் அப்படின்றதுனால என்ன பண்றாரு அப்படின்னா இந்த வழக்கை கையில எடுக்கணும், என்ன பண்ணணும், வழக்கு விசாரணையை மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அங்கத்துக்கிட்ட மாத்தணும்.
விசாரணை.
அப்ப என்ன
அப்போ BJP தான் முழுக்க முழுக்க CBIக்கு மாத்துறது காரணமா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்ப என்ன அப்படின்னா இதை CBIக்கு மாற்றுவதன் மூலியமாக விஜயை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. உங்களுக்கே இதுல அதிக ஆர்வம். நீ எத்தனையோ வழக்குகள்ல வந்து தமிழ்நாடு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுச்சு, எல்லாமே நடந்துச்சே, அப்பெல்லாம் உங்க தரப்புல ஒருத்தர் ஆஜராகி CBIக்கு இதை மாத்துங்கன்னு ஒண்ணுமே கேட்கலையே நீங்க. அப்ப இந்த வழக்குல என்னன்னா இன்னொரு ஆறு மாசம் தான் தேர்தலுக்கு இருக்குது. இப்ப விஜய் வந்து தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா அது யாருக்கு லாபம் அப்படின்னா திமுகக்கு லாபம். அதிமுக பாஜக கூட்டணிக்கு அது வந்து பின்னடைவு.
பின்னடை
ஏன் அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள்ன்ற ஒரு கணிசமான வாக்கு இருக்குது. அது ஒரு பக்கம் கன்சாலிடேட் ஆக விடாம என்ன பண்றாரு அப்படின்னா விஜய் வந்து தடுக்கிறாரு.
ஸ்பிளிட் பண்ணிடுவார்.
அவர் வாங்கக்கூடிய பெர்சன்டேஜ் ஒரு மினிமம் பெர்சன்டேஜ் ஒரு நாலஞ்சு பெர்சன்டேஜ் இவ்வளவே வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். இது என்ன அப்படின்னா அது இவர் கூட்டணிக்கு இருந்தாருன்னா இந்த பக்கம் கன்சாலிடேட் ஆயிரும்.
ம்
திமுக எதிர்ப்பு ஓட்டு அதிமுக பாஜக ஒருவேளை பாமக இல்ல வந்து தவெக இந்த நாலு மூணு கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னா இது திமுக எதிர்ப்பு ஓட்டு ஒத்தமொத்தமாக அந்த பக்கம் கன்சாலிடேட் ஆயிரும்ன்ற ஒரு ஒரு தேர்தல் லாப நட்ட கணக்கு அவங்க பக்கம் இருக்குது. இப்ப இந்த கரூர் சம்பவத்திற்கு முன்பாக வரைக்கும் vijay வந்து என்னவா பார்த்தாங்க அவங்க? எதிர்ப்பு அரசியலா தான் பார்த்தாங்க. ஏன்னா கொள்கை எதிரி அவர் அறிவிச்சிட்டாரு, பாஜகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் வந்து கொள்கை தலைவராக இவர் வந்து தூக்கி பிடிச்சாரு. இவரா அதே மாதிரி அண்ணாதுரை எல்லாம் வந்து கொள்கை தலைவரை தூக்கி பிடிச்சார். அப்ப என்னன்னா BJPக்கு ஒரு எதிர்ப்பு அரசியலை பேரளவுக்காவது vijay வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப என்னன்னா vijay இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பாக வரைக்கும் செய்த அரசியலை பாஜக எதிர்த்தது, விஜயை எதிர்த்தது. அப்ப என்ன அப்படின்னா இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகாக vijay இதுல வசமாக சிக்கிக் கொண்டிருக்கிறாரு. இதுல திமுக என்ன இது பண்ணுது? இதுல vijay இந்த எஃப்ஐஆர்ல சேர்த்தோ, ஆதவ அர்ஜுனா இந்த இதுல எஃப்ஐஆர்ல சேர்த்தோ ஒரு நெருக்கடியை கொடுத்தால், புஸ்ஸி ஆனந்தை வந்து கைது பண்ணி சி டி நிர்மல்குமாரை கைது பண்ணி அவங்களை ரிமாண்ட் பண்ணாங்கன்னா இந்த அரசியல் நெருக்கடி, வழக்கு நெருக்கடி காரணமாக வேறு வாய்ப்பு இல்லாமல் ஒருவேளை BJP அதிமுக கூட்டணிக்கு vijay போயிட்டார்னா அது இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக அமைஞ்சிரும்.
சரிங்க சார். இப்போ இந்த மாதிரியான கூட்டணி விவகாரத்தை நம்ம மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். தவெக தரப்புல இருந்து நாங்க அதிமுக கூட கூட்டணி போறோம், பாஜகவோட கூட்டணி போறோம் அப்படின்னு அவங்க வந்து இப்ப வர, அதாவது கரூர் விஷயத்துக்கே வாய் திறக்காதவங்க இந்த விஷயத்துக்கும் மௌனம் காத்துட்டு தான் இருக்காங்க. எப்படி இப்ப நீங்களா தானே பேசுறீங்க? நீங்களா மீன்ஸ் இப்போ ஏடிஎம்கேயா இருக்கட்டும் இல்ல BJPயா இருக்கட்டும், அவங்க தானே வந்து பேசிட்டு இருக்காங்க கூட்டணிக்குள்ள வர போறாங்க அப்படின்னு. vijay தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் வரல
இப்ப நான் அதான் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய ஒரு எதிர்கட்சி, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் கலந்துக்கக்கூடிய கூட்டத்துல தாவேகாவினுடைய ஒரு மாவட்ட செயலாளரோ மாவட்ட பொறுப்புல இருக்கிறவர் ஒரு ஒரு போஸ்டர் விட்டுறாரு. என்ன விட்டுறாரு? எங்க ஊருக்கு வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வரவேற்கிறோம். எடப்பாடி பழனிசாமி நீங்க ஏன் வரவேற்கிறீங்க? ஒண்ணு. இப்ப அப்படி ஏதாவது தலைமையினுடைய உத்தரவுக்கு கீழ்ப்படியாம ஒரு செஞ்சிருந்தாரா அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறீங்களா? போஸ்டர் ஒட்டு என் கட்சிக்காரர் இல்லைன்னு ஏதாவது சொல்லிருக்கீங்களா? இல்லை. அப்ப மௌனம். அதே மாதிரி தாவேகாவினுடைய கொடிகள் அதிமுகவினுடைய அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரையில பறக்குது. அப்ப தனிநபர்கள் அந்த கொடியை பிடிக்கும் போது யாரும் அங்க பிடிக்காதீங்க, என் தலைமையில ஏதாவது உத்தரவு வந்திருக்குதா? முதல் நாள் பார்த்தோம் ஒரு கொடி பறந்துச்சு, அப்புறம் அது அஞ்சு கொடி ஆச்சு, அதுக்கப்புறம் பார்த்தா எண்ணற்ற கொடிகள் பறக்குது, அதுல பத்துக்கு பதினஞ்சு இருபதுக்கு மேற்பட்ட கொடிகள் அங்க பறக்குது. இப்படி எல்லாம் பறக்கும் போது தாவேகாவினுடைய தலைமை விஜயில இருந்தோ புசியான தலைவர் இருக்காரு வைங்க, அருண்ராஜ் எல்லாம் பேசுறாருல, அருண் அருண்ராஜ் வந்து ஒரு மாநில பொறுப்புல இருக்கிறார். இப்ப இவர் வந்து ஒரு எதிர்த்து ஒரு அறிக்கையோ ஒரு கண்டனமோ இப்படி செய்யாதீங்கன்ற ஒரு அறிவுறுத்தலோ இல்ல அப்படி மீறி செய்யவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கிறீங்களா நீங்க?
இல்ல
அப்ப மௌனம் சம்மதத்துக்கு அடையாளமா இருக்குது இல்ல? இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய கொடியை ஒரு நாம் தமிழர் கட்சி, நான் அதை தான் சொல்றேன்.
சார். அதை எதிர்க்கிறதாவும் நம்ம புரிஞ்சுக்கலாம்ல
இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய கேடர் ஒருத்தர் கொடியை கொண்டு போய் திமுக கொடியில பிடிக்கிறாருன்னா நாங்க என்ன செய்வோம்? ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம், செய்யாதீங்கன்னு அறிவுறுத்துவோம். ஏதாவது ரியாக்ஷன் இருக்கணும்ல. அப்படி எதுவுமே இல்லையே. இன்னும் சொல்ல போனா நீங்க அடிப்படையில இருந்தே பாத்தீங்கன்னா அதிமுக மேல தாவேகாவுக்கு சாஃப்ட் கார்னர் தான் இருக்குது. நீங்க எம்ஜிஆரையும் இவங்க எப்படிங்க தூக்கி பிடிக்க முடியும்? ஒரு கட்சியினுடைய இல்லையா அவங்க?
சார்? இப்போ நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள் வந்து களம்ல இருக்காங்க. இப்போதான் வந்து அடிப்படையிலேயே படிப்படியா வந்து உயர்ந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படை கூட தெரியாம இருக்கலாம்ல, நம்ம இப்படி கூட நம்ம அதை எடுத்துக்கலாம் இல்லையா? தெரியாம கூட அதை வந்து வார்ன் பண்ணாம இருக்கலாம்ல.
இல்ல, அது அப்படி கிடையாது. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப அதிமுக மேல அடிப்படையில் உங்களுக்கு சாஃப்ட் கார்னர் இருக்கா இல்லையா? நீங்க ஐம்பது ஆண்டு கால ஊழல் ஆட்சின்னு சொல்றீங்க, திராவிட ஆட்சி மோசமான ஆட்சின்னு சொல்றீங்க. அந்த திராவிட ஆட்சியில தான் எம்ஜிஆர் உடைய ஆட்சி வருது. சரி, நீங்க வந்து அஜித்குமாரனுடைய படுகொலைக்கு நீதி கேட்கிறீங்க. இதே மாதிரியான படுகொலை, காவல் நிலைய படுகொலை அதிமுக ஆட்சியில் நடந்துச்சே. சாத்தான்குளத்துல இரட்டை படுகொலை நடந்துச்சு. இதான் ஒரு படுகொலை, இதுக்கு ஒரு படுகொலை பேசக்கூடிய நீங்க ரெண்டு படுகொலை நடந்துச்சு, அதையும் பேசாம இருக்கிறீங்க. நீங்க ஸ்னோலினுடைய தாயார் என்னைய வந்து பார்த்து ஸ்னோலினுக்கு நீங்க தாய் மாமா மாதிரி அப்படின்னாங்க. அந்த ஸ்னோலின் எதுல உயிர் போச்சு? அவருடைய எதுல படுகொலை செய்யப்பட்டாங்க? ஸ்டெர்லைட்டுடைய படுகொலை தானே ஸ்னோலின் படுகொலை செய்யப்பட்டாங்க. கொடூரமான படுகொலை இல்லையா அது? அது செய்தது யாரு? அதை ஸ்டெர்லைட் படுகொலைக்கு டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன கையாலாகாத ஒரு எடப்பாடி. அப்ப அதை நீங்க விமர்சிக்க இல்லையே. அதுல பேசக்கூடிய மதுரையில பேசக்கூடிய vijay அவர்கள் ஸ்டெர்லைட் படுகொலையை பத்தி நீங்க பேசவே இல்லையே. நீங்க திமுக விமர்சிக்கிறீங்க. இந்த ஸ்டெர்லைட்ல திமுக ஒரு அரசியல் செய்து அதுல முக்கிய காரணம்னு சொல்லி அருணா ஜெகதீசன் ஆணையத்தினால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியாக அது மாதிரி நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லப்பட்டவர் சைலேஷ்குமார் யாதவ். அவருக்கு இன்னைக்கு பதவி உயர்வு கொடுத்திருக்கு திமுக அரசு. அப்ப திமுக எதிர்ப்புலையாவது இதை பேசணுமா இல்லையா? அப்படி எதுவுமே இல்லையே. அப்ப நீங்க ஆரம்பத்தில இருந்தே நம்ம பாக்குறோம், அதிமுக நீங்க ஊழல் கட்சி கட்சின்னு சொல்ல காணோம். ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர் இல்லையா ஜெயலலிதா? குற்றவாளி இல்லையா? உன் குற்றவாளி இல்லையா? சொத்து குவிப்பு வழக்குல சசிகலா அன்னைக்கு அதிமுக இருந்தவங்க இல்லையா? ஊதிபத்தி உருட்டினாங்களே நாலு வருஷம் சிறையில, கர்நாடகா சிறையில. அப்ப அவங்க ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர்கள் இல்லையா? அப்ப ஊழல்னு பேசுறீங்க, எல்லாம் பேசி போட்டு அதிமுக விமர்சிக்காம இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் அதிமுகவோட சேருவதற்கு கணக்கு போட்டார். இப்ப இல்ல, கரூர் சம்பவத்துக்கு முன்பாகவே. ஏன்னா இவர் துவக்க மாநாட்டிலேயே இவர் அறிவித்தார், ஆட்சியில பங்கு தரேன், அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்னு. இவர் சொன்ன உடனே என்ன எதிர்பார்த்தார் அப்படின்னா, இந்த கோரிக்கையை விசிகா வச்சிருக்கு, மத்த மத்த கட்சிகள்லாம் வச்சிருக்குது, நம்ம சொன்ன உடனே இந்த கோரிக்கையை ஏற்று நம்ம தலைமையில கூட்டணிக்கு வந்துருவாங்க, அப்ப நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம தேர்தலை போட்டிக்கிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு கணக்கை போட்டார். ஆனா இவரே ஒரு பொருட்டாவே மதிக்கல. இவரு ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொல்றாரு, இவருடைய பங்கு என்னன்றதை நிரூபிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரல. ஏன்னா இவருக்கு வாயில சொல்றாங்களே தவிர இது வரைக்கும் ஒரு ப்ரூவ்டு ஓட் பேங்க் கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சின்னா நாம் தமிழர் கட்சி நாங்க நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுவோம், நாங்க தனிச்சு நின்று காசு கொடுக்காம சாமான்கள் எளிமைய வேட்பாளராக நிப்பாட்டி நாங்க வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வச்சிருக்கிறோம். மத்த கட்சிகள் கூட சொல்ல முடியாது, திமுகவோ அதிமுகவோ மத்த கட்சிகள்லாம் வந்து கூட்டணி கட்சிகள் வாக்குகள். அப்ப தனித்த வாக்கு வங்கி அப்படின்றது எந்த கட்சிகளுக்கு இல்லை எக்ஸப்ட் நாம் தமிழர். அப்ப நாங்க சொல்லலாம் எங்களுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்குது, முப்பத்தாறு லட்சம் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு பெற்ற கட்சி நாங்க சொல்லுவோம். இப்படி விஜய்க்கு ஏதாவது ப்ரூவ்டு ஓட் பேங்க் இருக்குதா, டேட்டா இருக்குதா? ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பா சார். இப்ப சிபி
அப்ப அப்ப என்ன அப்படின்னா, vijay வந்து எதிர்பார்த்த மாதிரி வரல, அவருடைய பங்கு யாருக்கும் இல்லை. அப்போ vijay தலைமையில கூட்டணி இல்லை அப்படின்னா vijay யாருடைய தலைமையாவது கூட்டணி போக வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு கேண்டிடேட் போட முடியாது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவங்க வந்து வேட்பாளர் வந்து தேர்வு செய்ய முடியாது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பரப்புரை போக முடியாது, தமிழ்நாட்டு முழுமை கவர் பண்ண, இப்படி பல எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல சிக்கல்கள் இருக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு பூத் கேண்டிடேட்ஸ் போடணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நீங்க பரப்புரை, இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒன்று. தமிழ்நாடு அரசியல் ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒன்று.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் செய்ய முடியாதுன்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுட்டு ஒண்ணு அதிமுகவோட தவெக கூட்டணி பேசியது, துணை முதல்வர் வரைக்கும் நீங்க பேசுனீங்க. இன்னும் சொல்ல போனா இன்னொரு சோர்ஸ் என்ன சொன்னாங்க, முதல் ரெண்டரை வருஷம் இவரு முதலமைச்சர், ரெண்டாவது ரெண்டரை வருஷம் எடப்பாடி முதல், இந்த அளவுக்கு எல்லாம் பேசினாங்க. எண்பது சீட்டு எங்களுக்கு தரணும், இவ்வளவு பேச்சு நடந்துச்சு. அப்ப இந்த பேச்சு எல்லாம் நடந்ததுக்கு காரணம் என்ன? அப்ப நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, அதிமுக வந்து உங்களுக்கு சாஃப்ட் கார்னர் முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப திமுக உங்களுக்கு எதிரி அப்படின்னா அதிமுக நீங்க எப்படி எதிர்க்க முடியும், எதிர்க்காம இருக்க முடியும்? பாஜக கொள்கை எதிரி, காங்கிரஸ் கொள்கை எதிரி இல்லையா? வாரிசு அரசியல் திமுக பேசுறாங்க. திமுக சத்தியமாக வாரிசு அரசியல் இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. ஆனா திமுக மாதிரியே காங்கிரஸ் கிட்ட வாரிசு அரசியல் இருக்குது, அதையும் பேச மறுக்கிறீங்க.
வாரிசு அரசியல் தொடங்கி வச்சதே BJP தானே சார்? முன்னாடி
வாரிசு அரசியலை துவங்கி வச்சது காங்கிரஸ், அதன் வழி வந்தது BJP, அதுக்கப்புறம் திமுக, மத்த மத்த கட்சிகள்லாம் செய்தது. அப்ப நேரு, நேரு மகன் இந்திரா காந்தி, இந்திரா காந்தி மகன் ராஜீவ் காந்தி, ராஜீவ்காந்தி மகன் ராகுல் காந்தி, இப்படி வரிசையாக கொண்டு வந்தது காங்கிரஸ். இன்றைக்கு வரைக்கும் பாக்குறோம். அப்ப காங்கிரசினுடைய வழியில வந்து திமுக அந்த வேலையை செய்தது. அப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க திமுக விமர்சிக்கிறீங்க, நான் வேணாம்னு சொல்லல. அதே மாதிரி வாரிசு அரசியல் காங்கிரஸை விமர்சிக்க மறுக்கிறீங்க. அப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துச்சுன்னா காங்கிரஸோடு சேருவதற்கு தவெகவுக்கு தயக்கம் இல்லை. அதிமுக அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உடனடியாக அமித்ஷா உள்ள வந்து அதிமுக லைன்ல எடுத்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க. இப்பயும் நான் சொல்றேன், BJP யை விட்டு அதிமுக விலகினால் அந்த கூட்டணி போவதற்கு கரூர் சம்பவத்துக்கு முன்பாக தயாராக இருந்தது தவெக. இப்ப கரூர் சம்பவத்துக்கு பிறகாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, BJP CBI கையில் எடுத்த உடனே either B J P exist or not, உள்ள இருக்குதோ இல்லையோ, அதிமுக பாஜக கூட்டணியில தவெக போறதுக்கான நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்.
BJP இருந்தாலும் கண்டிப்பா. இப்ப நீங்க இத சொல்றப்போ வந்து இன்னொரு விஷயம் அவர் vijay அவர்கள் பேசுனது ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் BJP யோடைய கைப்பாவை தான் CBIன்னு சொன்னார். அப்போ அந்த நிலைப்பாட்டுல இருந்து vijay அவர்கள் தவறிட்டாரு அப்படின்றத நம்ம ஏத்துக்கலாம்.
இல்ல, ரெண்டு மாசத்துக்கு முன்பாக சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான் இவை. தவெகவின் சார்பில் மூணு பேர் இந்த CBIக்கு எதிராக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தவெக நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்துல அஜித்குமார் அந்த படுகொலைக்கான ஆர்ப்பாட்டத்துல தான் vijay இந்த கருத்தை வந்து சொல்றாரு.
ம்
CBI வந்து ஆர் எஸ் எஸ் vijay பாஜகவுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது, கைப்பாவையா இருக்குது, நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்கன்னு கேட்டார். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஏன் CBI கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? கேள்வி எழுதுல. அதே மாதிரி CBIக்கு வந்து வழக்க மாற்றுறதுக்கான காரணம் என்ன? இது வந்து காலம் தாழ்த்துறதுக்கு மட்டும்தான் கட்சியினுடைய ஆதவ் அர்ஜுனா சொன்னார். இந்த மாதிரி அருண்ராஜ் என்ன அந்த அஜித்குமாருடைய அந்த ஆர்ப்பாட்டத்திலேயே வந்து இந்த பிளக்கார்டு ஒண்ணு பிடிச்சிருந்தாரு, பதாகையை.
ம்
பதாகையில என்ன போட்டு இருந்துச்சு? எஸ்ஐடி இருக்கு, CBI எதற்கு?
CBI அதற்கு
இப்பயும் அதான் நம்ம கேட்கிறோம். அப்ப நீ அருண்ராஜ் பேசுனது, vijay பேசுனது,
இப்போ எஸ்ஐடி மூலியமா நிறைய விசாரணை வந்து வழக்கு வந்து முடிக்கப்படல அப்படின்றதுக்காக கூட CBI, அப்படி பார்த்தா CBIலயும் நிறைய வழக்குகள் வந்து முடிக்கப்படல. எதனால?
நான் நான் அதான் கேட்க, இப்ப ரெண்டு மாசத்துல உங்க நிலைப்பாடு மாறிடுச்சா?
அப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்பாக எஸ்ஐடி போதுமானதாக இருந்தது, CBI வேண்டதாக இருந்தது, சிபிஐனாலே வழக்கை வந்து தாமதப்படுத்துவதாக இருந்தது, CBI வந்து ஆர் எஸ் பாஜகவுடைய கைப்பாவையாக இருந்தது. இன்னைக்கு அந்த CBI வந்து நல்லதாயிடுச்சா? ரெண்டு மாசத்துல அப்படி என்ன மாற்றம் ஏற்பட்டுருச்சு? ஏன்னா கரூர் சம்பவத்துல இவங்களுக்கு வந்து ஒரு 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 சாஃப்ட் கார்னர் தேவைப்படுது. இப்ப திமுக கிட்டே அரசியல் உடன்பாடு செய்ய முடியாது, எதன் பொருட்டும் செய்ய முடியாது தவெக. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா திமுக இவர்கள் வந்து விட்டு பிடிக்குது. ஒரு பக்கம் அழுத்தத்தை கொடுத்தோம்னா BJP பக்கம் போயிருவாங்களோன்னு ஒரு ஒரு அச்சுறுத்தலை திமுக கொடுக்குது. அப்ப என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்காம இது பண்றாங்க. இப்ப புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் பதினஞ்சு நாள் தலைமறைவா இருக்காருன்னா அதை நம்ப முடியுதா? அப்ப தனிப்படை அமைச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அவர் இப்ப கப்பல்ல வந்து தோணியில இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க, சேலத்துல இங்க ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் நடக்குதுல்ல, தனிப்படைக்கு தெரியாதா? அப்ப நினைச்சால் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டுடைய காவல்துறை தனிப்படை ஒரு மணி நேரத்துல கைது செய்ய முடியும். அப்ப செய்ய மாட்டாங்க. ஒரு அரசியல் நெருக்கடியை கொடுப்பதற்கு திமுக தயங்குகிறது ஒண்ணு. ரெண்டாவது, பாஜக CBI வசப்படுத்தி விஜய் வந்து இழுத்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகுது? இப்போ வந்து வேற வாய்ப்பு இல்லாம நெருக்கடியின் காரணமாக விஜய் அந்த பக்கம் போறதுக்கு தான் அநேக வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா இப்ப CBI விசாரணைக்கு மாற்றப்பட்டதுனால இப்போ திமுகவிற்கு பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மைதானா?
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். திமுகவுக்கு வந்து இது வழக்கு ரீதியாக பின்னணி இல்லை, ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்கணும். அரசியல் ரீதியாக திமுகவுக்கு இது ஒரு பின்னடைவு. ஏன்னா நான் முன்னையே சொன்ன மாதிரி விஜய் அந்த பக்கம் போயிட்டார் அப்படின்னா திமுக எதிர்ப்பு ஓட்டு ஒரு பக்கமா போயிடும். இப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டு ஆஹ் விஜய் தனிச்சு நிக்கிறப்ப அது ரெண்டாக பிரியுது. அதிமுக பாஜக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய்க்கு. இப்படி ரெண்டாக பிரியும் போது திமுக எளிமையாக வெற்றிக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா விஜய் அந்த பக்கம் போறதன் மூலியமாக திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் மூணு கட்சியும் சேர்ந்து ஒரு பக்கமா விழுது. இப்போ அந்த கூட்டணி சார்பில் ஒரு வேட்பாளர் நிற்கிறார் அப்படின்னா இந்த மூணு ஓட்டும் அங்கதான் போக போகுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒரு அணிக்கு போறதுனால அரசியல் ரீதியாக இதுல திமுக பயப்படுது. வழக்கு ரீதியாக அவங்களுக்கு எந்த பின்னடைவும் கிடையாது, திமுகவுக்கு எந்த பின்னடைவும் கிடையாது. ஏன்னா இதுல அடிப்படையான இது இந்த கரூர் சம்பவத்துக்கு காரணம் அப்படின்றது வந்து நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் நாங்க ரெண்டு பேரை சொல்றோம். முதல் காரணம் தவெகவும் விஜயும்.
தவெக.
நீங்கள் அறிவிச்சதும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ன அறிவிச்சாரு? கரூர்ல பன்னிரெண்டு மணி அளவுல விஜய் வர்றாரு, மக்களை சந்திக்க இருக்கிறார், இதெல்லாம் அறிவிச்சது. அனுமதி வாங்கி இருக்கிறாங்க, மூணு டு பத்து அனுமதி வாங்கி இருக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்லி மக்களுக்கு அறிவிப்பு செய்த நேரம் எது? பன்னிரெண்டு மணி. அப்ப பன்னிரெண்டு மணிக்கு நீங்க சொல்லி உங்க பொதுச் செயலாளர் சொன்னதை நம்பி, உங்க கட்சியினுடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் பதிவு பண்ணதை நம்பி மக்கள் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு வந்துருவாரு அப்படின்னு காலையில ஏழு மணிக்கே கூட துவங்கிட்டாங்க. அப்ப பன்னிரெண்டு மணி நேர தேக்கம் அங்க இருக்குது. தண்ணி இல்லாம, உணவு இல்லாம, போதிய வசதி எதுவும் இல்லாம, மூச்சு காற்று விட முடியாம நெருக்கி அடிச்சுட்டு அந்த இடத்துல நின்று இருக்கிறாங்க. அப்ப ஏழு மணி நேரம் தாமதம் செய்ததன் மூலியமாக மேலதிகமான மக்கள் வேலைக்கு போனவங்க, மாலையில வந்தவங்க, ஆறு மணிக்கு மேலதான் அந்த கூட்டமே ரொம்ப அதிகமாகுது. அப்ப அந்த ஒரு மணி நேரத்துல கூட்டம் கூட்டம் தான் ரொம்ப அதிகம்.
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய தாமதம் தான் இதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சம்பவம் vijay உள்ள வரும்போதே இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப செருப்பு தூக்கி வீசினாங்க, தண்ணி பாட்டில் தூக்கி வீசினாங்க, அங்க மயங்கி விழுந்து கிடக்குறான், பல பேர் உயிரை கையில பிடிச்சிட்டு சாக கிடக்குறான். இது தெரியாம vijay பேசிக்கிட்டு இருந்தாரா இல்லையா? அப்ப ஆம்புலன்ஸ் வருது, என்னப்பா நம்ம கட்சி கொடி போட்டு ஆம்புலன்ஸ் வருது, நக்கலா அதை பத்தி பேசுறாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு நக்கலா பாடிட்டு இருந்தாரு. அப்ப இங்க சாக கட்சியினுடைய தொண்டன் கிடக்குறான், அதை கூட பார்க்க முடியாம தன்னுடைய ஸ்கிரிப்ட்ல வந்து அவ்வளவு பிஸியாக பார்த்து பேசிட்டு இருந்தார் vijay. அப்ப இதன் மூலியமாக தாமதமாகி இது இன்னும் கேட்கிற இந்த சம்பவம் நடந்துருச்சுல, கட்சிக்காரங்க ஏன் ஓடி போனாங்க?
ஏற்பட்டதுதான்.
அங்க இருந்தவங்க உடனடியாக மருத்துவமனை கொண்டு போய் சேர்த்ததுன்னா இந்த நாற்பது உயிர்ல கூட இன்னும் சில உயிர்கள் அதுல வந்து பிழைச்சிருக்கும், காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஆனா எல்லாம் ஓடிட்டு போயிட்டீங்களே, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அத்தனை பேரும் தலைமறைவு, மாவட்ட ஆபீஸை இழுத்து மூடிட்டீங்க. நீங்க இந்த கான்ஸ்பிரசி தியரி போலீஸ் எல்லாம் உள்ள விடலாம்னு சொல்றீங்க, அதை பிரஸ் மீட்ல சொல்ல வேண்டியதுதானே? திருச்சியில, சென்னையில, மறுநாள் காலையில எல்லாம் சொல்ல வேண்டியதுதானே? மூணு நாள் கழிச்சு வீடியோ வெளியிட்டீங்களே, அதுலயாவது இதை சொல்லியிருக்க வேண்டியதுதானே? காவல்துறைக்கு நாங்க அனுமதி கேட்டோம், அனுமதி மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே? அப்ப இவர்களுடைய கையாலாகத்தனத்தை, இவர்களுடைய பொறுப்பின்மையை நியாயப்படுத்துவதற்கு, அதை ஜஸ்டிஃபை பண்றதுக்கான இதெல்லாம் சாக்குகள். இதை வச்சுட்டு அவங்க தப்பிக்கணும்னு பாக்குறாங்க.
கண்டிப்பா சார். இப்போ உச்சநீதிமன்ற வழக்கு குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.